இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒளிவாங்கி சின்னத்துல போட்டியிடுது. நேத்து ஒரு காவல்துறை அதிகாரி எங்க கிட்ட வந்து சொன்னாப்ல, ஒளிவாங்கி சின்னம்னு சொல்லாதீங்கம்மா, மைக்குன்னு சொல்லுங்க, மைக்குன்னு சொன்னாதான் தெரியும், ஒளி வாங்கின்னு சொன்னா மக்களுக்கு புரியாது அப்படின்னு சொன்னாரு. அவர் எங்க மேல இருக்கக்கூடிய ஒரு பெரும் அக்கறையில தான் அதை சொல்லியிருக்கிறாரு. ஆனா பாருங்க, இந்த தமிழர்கள் தான் மொழிக்காக உயிரை கொடுத்தவர்கள். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். உலகத்துல பல்வேறு பழைய மொழிகள்லாம் அழிஞ்சுக்கிட்டே வருது. ஆனா தமிழர்கள் தான் பழைய மொழியை இன்னும் பேச்சு வழக்குல இருந்து பேசுறாங்க அப்படின்னா அது தமிழ் மொழி தான். தமிழர்கள் தான் தமிழ் மொழியை வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பாருங்களேன். தமிழர்களுக்கு ஒளி வாங்கின்னு சொன்னா புரியாது, மைக்குன்னு சொல்லுங்க, ஆங்கிலத்துல சொல்லுங்க அப்படின்னு. இந்த மேலப்படாய்களை பாருங்க, ராயல் பேக்கரி, அது ஆங்கிலம் தான். அறிவிப்பு பதாகையிலே தமிழ் கிடையாது, எல்லாமே ஆங்கிலம் தான். இந்த ஒரு ஆட்டம் வருது, கே ஆர் மாதவன் சொல்லிட்டு. கே ஆர் அந்த இனிஷியல் வந்து நம்ம தமிழ்ல வைக்க மாட்டோம், இங்கிலீஷ்ல தான் வைப்போம். அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு தமிழுக்காக, எந்த மொழிக்காக தமிழர்கள் உயிரை கூட மதிக்காமல் தன்னுடைய உயிரை துச்சம் என்று மதித்து விட்டார்களோ, இன்னைக்கு அந்த தமிழர்கள் கிட்ட தமிழ் சொன்னா புரியாது, தமிழ்ல பேசினா புரியாது என்கின்ற நிலைமையை உருவாக்கியது இந்த இந்த பக்கம் போன திருக்குவளை ஊர் வருது பாத்தீங்களா? இந்த திருக்குவளையில பிறந்த ஒரு ஒரு மாபெரும் அறிஞர் அவர்தான். இந்த திருக்குவளையில பிறந்து தமிழர்களை எந்த அளவுக்கு மோசமாக மாற்றி விட்டார் என்பதை இங்க இருக்கக்கூடிய உறவுகள் புரிந்து கொள்ளணும். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று அதிகாரத்திற்கு வந்த ஐயா கருணாநிதி இன்று எங்கே இருக்கிறது தமிழ், எதிரே இருக்கிறது தமிழ் என்று மாற்றிவிட்டார் மாற்றிவிட்டார். ஹோட்டல் ஆர்கே தான் இருக்கும், அந்த ஆர்கே ஆங்கிலத்துல எழுதினா தான் தெரியும், தமிழ்ல சொன்னா புரியாது. பேர் வாங்க தமிழர்கள் ஸ்ரீதேவின்னு வைப்பாங்க, தேவிஷின்னு வைப்பாங்க, நேத்ரான்னு வைப்பாங்க, தமிழே வராது, தமிழ்ல வராது. இதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழ் வராது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா சட்டம், இது காவிரி நீர் வராது. பல்வேறு சட்டங்கள் மக்களுக்கு எதிரான சட்டங்கள் நிறைவேற்றுகிறார்கள். தில்லியில தில்லியில இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துல இங்க இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் எங்க போய் என்னத்தை பேசியிருக்காங்கன்றத நீங்க சொல்லுங்க. இந்த தேர்தல் எல்லாரும் சொல்லுவாங்க, பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலுங்க, பிரதமரை தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு. நீங்க பிரதமரை தேர்ந்தெடுத்தீங்க, உங்களுக்கு என்ன உரிமை கிடைச்சிருக்கு? காவிரியில ஏதாவது உரிமை கிடைச்சிருக்கா?
நீட் தேர்வுல இருந்து விலக்கு கிடைச்சிருக்கா? ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, ஒரு செங்கலை காட்டிட்டு, நாங்க வந்தா நீட் தேர்வு ரத்து செஞ்சிருவோம். நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம் எங்களுக்கு தான் தெரிஞ்சது. மூணு வருஷமா பாக்குறேன், ஒரு ரகசியத்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு ரகசியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு உண்மை கிடையாது, நேர்மை கிடையாது, நேர்மை கிடையாது. நல்ல ஆட்சியாளர்கள் இருந்தா மக்களுக்கான சேவையை ரொம்ப எளிதில் பண்ணலாம். ஆனா பண்ண மாட்டாங்க. காரணம் என்ன? திமுக ஊழல் கட்சி. திமுக மோடிக்கு எதிராக ஏதாவது பேசினாரு அப்படின்னா திமுக என்கின்ற அமைச்சர்கள், திமுக என்கின்ற கட்சியில் இருக்கக்கூடிய எத்தனை அத்தனை அமைச்சர்களும் புழல் சிறையில் இருக்கணும். ஐயா செந்தில் பாலாஜி போன வருஷம் சிறைக்கு போன மாதிரி இந்த ஆண்டு ஐயா பொன்முடி சிறைக்கு போகணும். இங்க இருக்கக்கூடிய அம்மையார் கீதா ஜீவன் சிறைக்கு போகணும். எண்ணற்ற திட்டங்கள் மக்களுக்கு எதிரான திட்டங்களா இருக்குது. காட்டை அழிக்கிறான், காட்டை அழிச்சு தனிப்பெரும் முதலாளி கொடுக்குறான். இங்க இருக்கக்கூடிய நீர்ப்பரப்ப, நீர்ப்பரப்புக்கு கீழே, கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய கனிம வளத்தை கொள்ளையடிப்பதற்கு தனிப்பெரும் முதலாளிகளுக்கு இந்த மோடி அரசாங்கம் அனுமதி வழங்குது. அதுக்காக சட்டம் போடுது. நீர் நீர்ப்பரப்பை அடுத்தவங்களுக்கு தாரை வாக்குறாங்க. நிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு தனிப்பெரும் முதலாளிகளாக இருக்கக்கூடிய அம்பானி, அதானி, வேதாந்தா குழுமத்திற்கு தாரை வார்க்கிறது மோடி அரசாங்கம். அதெல்லாம் எதிர்த்து பேசுவதற்கு திமுக இதுவரைக்கும் துப்பு இருக்கா? முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில முப்பத்தெட்டு பேரை திமுக எம்பி கொடுத்தீங்க. யாராவது ஒருத்தர் காவிரிக்காக பேசினாங்களா? போன முறை நாடாளுமன்றத்துல கர்நாடகா எம்பி சொல்றாப்ல, காவிரியின் குறுக்கே நான் மேகதாட்டு அணையை கட்டுவேன், மேகதாட்டு அணையை கட்டுவது கன்னடர்களின் உரிமை என்று பேசுறாரு. முப்பத்தொன்பது தமிழ்நாட்டு எம்பியை நல்லா தஞ்சாவூர் பொம்மையாட்டம் தலையாட்டி தலையாட்டிட்டு வந்துட்டாரு. இதெல்லாம் யார் எதிர்த்து கேட்கறது? மக்களுக்கு எதிரான சட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய இடங்கள்ல மக்களுக்கு எதிராக சட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய டெல்லி நாடாளுமன்றத்துல எதிர்த்து பேசுவதற்கு நீங்கள் கொடுத்த அதிகாரத்தை அவர்கள் ஒழுங்காக பயன்படுத்தவில்லை. நீங்கள் கொடுத்த அதிகாரத்தை ஒழுங்காக பயன்படுத்தாத இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த திமுக, இந்த அதிமுகவிற்கு நீங்க மறுமுறையும் மறுமுறையும் நீங்கள் வாக்கு செலுத்த போறீர்கள் என்பதை சிந்திச்சு பாருங்க. இது உங்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல. பத்தாண்டுகள் கழித்து இந்த மண்ணு நீரு சோறுமோட இருக்குமா? இந்த மண்ணு மண்ணுல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நீர் கிடைக்குமா? நஞ்சில்லாத சோறு கிடைக்குமா? இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து வாக்களிக்கணுமா இல்லையா? ஐம்பது விழுக்காடு இருக்கும் பெண்கள், மக்கள் தொகை ஐம்பது விழுக்காடு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதுவரைக்கும் எந்த கட்சியாவது அரசியல்ல பங்களிப்பு செஞ்சிருக்கா? அதிமுக எடுத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா, ஜெயலலிதாக்கு அப்புறம் அங்க பெண்களே கிடையாது. திமுக எடுத்தீங்கன்னா கனிமொழி கருணாநிதி தான். கனிமொழி கருணாநிதிக்கு நான் கேட்கிறேன், கருணாநிதிக்கு பிறந்துட்டார் கனிமொழி. அதை தவிர அம்மையார் கனிமொழி கருணாநிதி அரசியல் இருப்பதற்கு ஒரு ஒரு தகுதி ஒரு தகுதி சொல்லுங்க. ஒண்ணுமே கிடையாது.
ஆனா நாம் தமிழர் கட்சி பாருங்க, நாற்பது நாடாளுமன்ற தொகுதி புதுவை மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் சரிபாதி மக்கள் தொகையில சரிபாதி பெண்கள் இருக்காங்கன்னா அரசியல் பங்களிப்பிலும் சமபங்கு வழங்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபது நாடாளுமன்ற தொகுதிகளில் பெண்களை வேட்பாளராக போட்டியிட அறிவித்திருக்கிறாங்க. அந்த வகையில தான் நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில நான் போட்டியிடுறேன். நானும் சாதாரணமா ஏதோ ஒரு ஆளு எங்கேயாவது புடிச்சு வந்தது கிடையாது. நான் ஜெர்மனியில இருக்கும் போதே ஜல்லிக்கட்டுக்காக போராடி இருக்கேன். ஜல்லிக்கட்டு தமிழர்களுடைய உரிமை பிரச்சனை, இதை டெல்லிக்கான அரசாங்கம் சட்டம் இயற்ற முடியாது என்றுதான் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டம், மக்கள் அங்க நல்ல காற்று சுவாசிக்கணும் என்பதற்கான போராட்டம், காவிரி உரிமைக்கான போராட்டம், நீட் தேர்வுக்கு எதிராக பல ஆண்டுகள் போராடிட்டு நிக்கிறோம். நல்ல கல்வி வேணும்னு சொல்லி போராடி நிக்கிறோம். எத்தனையோ போராட்டங்களை நான் முன்னெடுத்திருக்கிறேன், எத்தனையோ போராட்டங்களை நான் பங்கேற்றிருக்கிறேன். அந்த அடிப்படையில எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க என்று உங்ககிட்ட நான் உரிமையோட கேட்கிறேன். எந்த உரிமையும் இல்லாம இருக்கும். முல்லை பெரியாற்றுல நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. சட்டம் இயற்றது தில்லி அரசாங்கம், அதை நடைமுறைப்படுத்துது கேரளா அரசாங்கம். இவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தருக்கு கூட திராணி கிடையாது, ஒருத்தர் கூட இந்த தமிழ் திமிர் கிடையாது. இதெல்லாம் மாற்ற வேண்டும் நினைக்கிறேன். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில நாம் தமிழர் கட்சி வென்றெடுத்தா இங்க இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அத்தனை உட்கட்டமைப்பையும் நாங்க தரம் உயர்த்துவோம். இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசு மருத்துவர்கள் இங்க இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையில, இங்க இருக்கக்கூடிய திருவாரூர் அரசு மருத்துவமனையில வேலை செஞ்சு ஆகணும். என் மக்களுக்கு எப்பனாலும் எப்ப எந்த பிரச்சனைனாலும் இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் பணி செஞ்சு ஆகணும் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருவோம். ஓஎன்ஜிசி சிபிசிஎல் காரங்க கட்டாயம் இங்க எண்ணெயை சுத்திகரிக்கிறேன், ஆயில் ரிஃபைனரிஸ் நடத்த முடியாது, பண்ண முடியாது. இவங்க எழுநூறு அடிக்கு போர் போடுறோம், ஆயிரம் அடிக்கு போர் போடுறோம், நமக்கு கிடைக்காத தண்ணி இங்க இருக்கக்கூடிய சிபிசிஎல் காரங்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசி காரங்களுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னா, நம்ம ஆயிரம் அடி வரைக்கும் போறோம், அவன் ஆயிரத்தி இருநூறு அடி ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு போர் போட்டு தண்ணி எல்லாம் உறிஞ்சி எடுத்துடலாம். நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு ஒண்ணுமே கிடைக்காம இருக்கு. இதே நிலைமை இன்னும் பத்து வருஷத்துக்கு போயிட்டே இருந்தது அப்படின்னா இந்த நிலத்துல நீர் இருக்காது. நீர் இல்லைன்னா சோறு இருக்காது, சோறு இருக்காதுன்னா உயிர் இருக்காது, உயிர் இல்லைன்னா இந்த நிலம் பாலைவனமாக மாறப்போவதை எந்த அரசு கட்சியாலும் மாற்ற முடியாது. இந்த நிலத்துல நம்ம புள்ள குட்டிங்க நல்ல நல்ல முறையில வாழணும்னு நினைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இங்கேயே வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மண்ணும் அதன் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் இங்க அமைக்கணும்னு நினைக்கிறோம். படித்தவர்கள் என அத்தனை பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காக நாங்க நினைக்கிறோம். மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வியலை, நல்ல ஒரு சமுதாயத்தை, நல்ல ஒரு சமூகத்தை படைக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க உறுதியா நிக்கிறோம். எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல, இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளி வாங்கி சின்னத்துல ஒரே ஒரு முறை வாக்களிங்க. ஒரு மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு. இதுவரைக்கும் ஐம்பது ஆண்டுகளாக திமுக அதிமுக வாக்களிச்சிட்டீங்க. உங்களுக்கு என்ன உரிமை கிடைச்சது? என்ன உரிமை கிடைச்சது? காவேரி வந்துச்சா? காவேரி நாகப்பட்டினத்துக்கு வரணும்னா கார்த்திகா டெல்லி நாடாளுமன்றத்துக்கு போகணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாக்கு எந்திர பட்டியல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது வரிசையில உங்கள் வீட்டு மகள், உங்கள் வீட்டு பெண் நாம் தமிழர் கட்சியின் இந்த ஒளி வாங்கி சின்னத்துல போட்டிடுற. மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு, நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு வாக்கு. இனத்தின் வழிதாங்கி உங்கள் முன்னாடி நிக்கிறோம். ஒளி வாங்கி சின்னத்துல மாற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்ல அரசியலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் துன்பநிதி, துயரநிதி, துக்கநிதி, தகரநிதி, தகட்டப்பா நிதி எல்லாம் தூக்கி அந்த பக்கம் கடாசுங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்க என்னைக்கு வாக்களிக்க போறீங்க? எப்ப பார்த்தாலும் போராட்டம், எப்ப பார்த்தாலும் ஒரு ஆர்ப்பாட்டம், எப்ப பார்த்தாலும் சிக்கல், எப்ப பார்த்தாலும் கண்ணீர். எல்லாத்துக்கும் ஒரு விடை, எல்லா கேள்விகளுக்கும் ஒரு விடை. நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னத்துல ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு வாக்கு. தமிழ்நாட்டின் தமிழர்களின் தலையெழுத்து மாறும். தமிழர்களின் தலையெழுத்து மாற வேண்டும் என்றால் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளி வாங்கி சின்னம். நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம், இயற்கை வளங்களை, சுற்றுச்சூழலை போற்றி பாதுகாக்கிற தமிழர்களே, மேலப்பிடாகை வாழ் அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி, ஒளி வாங்கி சின்னத்துல வாக்களிங்க. நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அளிங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.